காய்ஸ், பொங்கல் லீவெல்லாம் முடிஞ்சிட்டு வீடெல்லாம் அலங்கோலப்பட்டு கிடக்குது. பிள்ளைகள்லாம் வந்து குப்பை பண்ணி போட்டுட்டு போயிருக்கிறாங்க. எப்படி சரி பண்ணுறதுனே தெரியல. உங்கள் வீடெல்லாம் எப்படி நீட்டாயிருச்சா? பிள்ளைகள்லாம் எந்த ஜன்னலில் பார்த்தாலும் Fanta bottle, Coca Cola bottle, soda bottle, மிட்டாய் பாக்கெட்டு ஒரு பாக்கெட்டு, அது தின்னு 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 பேப்பரெல்லாம் ஒரு மூலையில், அவ ஹெட்ஃபோன் அங்கே, தலையணை ஒரு பக்கம், பெட்ஷீட் ஒரு பக்கம், அப்படி இருந்துட்டு போனதுக்கப்புறமேலு ரொம்ப சங்கடமாகி போச்சு. எல்லார் வீட்லேயும் இப்படி தானா? அதில் வந்து வீட்டுக்கு வந்த உடனே அம்மாமாரும் அப்பம்மாரும் ஏடிஎம் பூத் ஆகிட்டோம். கேட்கும்போதெல்லாம் பணம் கொடுக்கணும். ஃப்ரீ சர்வீஸ், லாண்ட்ரி சர்வீஸு அம்மாமாரை பிடிச்சது. துணியை கழட்டி ஒரு மூலையில் போட்டால் அவங்க கண்டுபிடிச்சி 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 துவைக்கிறது அம்மாமார் வேலை. புதிய புதிய வெரைட்டி பண்ணி கொடுக்கணும், ஷெஃப் ஆயிடணும் அம்மாமார். அதில் ஜோக்கு என்னென்னா, அம்மாமாரோட காரியம் நடக்கணுன்னா பொம்பளை பிள்ளைகளையே தான் ச பிடிக்கணும். பொம்பளை பிள்ளைகளுக்கு காரியம் நடக்கணுன்னா அவங்க அம்மாமாரை தான் பிடிப்பாங்க. இதுதான் வீட்டில் நடக்கிற ஒரு பெரிய ஜோக்கு. அப்புறம் என்னென்னா அன்லிமிட்டெட் தூக்கம். ஐயோ, காலையில் தூங்க, நைட்டு தூங்குறது ஒரு டைமு, தூங்கி எந்திரிக்கிறது ஒரு டைமு. இப்பொழுத்த பிள்ளைங்க சாப்பிட்ற டைமு பிரேக்ஃபாஸ்ட்டும் இல்லை, லஞ்சும் இல்லை, ப்ரன்ச்சு தான். அதுதான் சாப்பிட்றாங்க. அப்புறம் பிள்ளைங்க வந்து உன் தலையை காமெடி, உன் முகத்தை காமெடின்னு அம்மாமாரோட போராட்டம், அது வேறு போராட்டம். பார்த்தா நம்ம ஃப்ரீ தெரப்பி, அவங்களால நமக்கும் தலை தலையை மசாஜ் பண்ணி விடவும், மேக்கப் பண்ணி விடவும், நகம் கட்டு பண்ணி விடவும், எல்லா வேலையும் சூப்பராக நடக்கும்.
பொம்பளை பிள்ளைகளாக இருந்தால் அப்பா அம்மாரோட
மூக்குலேயும் காதுலேயும் முகத்துல இருக்கிற பிளாக் ஹெட்ஸு, ஒயிட் ஹெட்ஸு இதெல்லாம் பிடுங்கிட்டு இருக்குங்க. பசங்களாக இருந்தால் நல்ல மூடாக இருந்தாங்கன்னா பசங்க வந்து அம்மாமார்கிட்ட வந்து அடித்து விளையாண்டுட்டு இருக்கிறது. அப்புறம் வீட்டுக்கு வந்தால் அன்லிமிட்டெட் வைஃபைவில் அன்லிமிட்டெட் ஃபுட்டு வரும்போதே சொல்லிடுறது, மட்டன் வேணும், சிக்கன் வேணும், முட்டை வேணும், கஞ்சி வேணும், என்ன வேணும்னாலும் முந்தியே ஆர்டர் பண்ணிடுறது. ஏதாவது குறிக்கிறதுக்கு வாங்கிட்டு வா. அதை விட ஜோக் என்னென்னா, ஊரெல்லாம் என்னெல்லாம் இருக்குதுன்னு எப்படி தான் கண்டுபிடிப்பானுங்களோ தெரியல. அங்கே ஒரு எக்ஸிபிஷன், இங்கே ஒரு எக்ஸிபிஷன், இங்கே ஒரு பெரிய மாலு, அங்கே ஒரு பெரிய மாலு, எல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறானுங்களோ தெரியல. போய் கேங்காக போய் ஆட்டம் பாட்டம். எப்படி இருந்தது உங்கள் லீவு?